ராமநாதபுரம் மாவட்டத்தில் அமைந்துள்ள திருவாடானை தாலுகாவின் தொண்டி மற்றும் புதுக்குடி கடலோர பகுதிகளில் சில மீனவர்கள் வெடிமருந்துகளை பயன்படுத்தி மீன்பிடிப்பதாக கடலோர காவல்படைக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. இந்த தகவலின் அடிப்படையில் தொண்டி கடலோர காவல்படையினர் புதுக்குடி பகுதியைச் சேர்ந்த கோட்டை ராஜா என்பவருக்கு சொந்தமான படகுகளில் தீவிர சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். வெடிமருந்துகள் பயன்படுத்தப்படுவது கடல்வாழ் உயிரினங்களுக்கு மிகவும் ஆபத்தானது மட்டுமல்லாமல் கடல் சுற்றுச்சூழலையும் கடுமையாக பாதிக்கும் என்பதால் இந்த சட்டவிரோத செயலில் ஈடுபடுபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல்துறை எச்சரித்துள்ளது. குறிப்பாக குறிப்பாக பவளப்பாறைகள் மற்றும் மற்ற கடல் தாவரங்களுக்கு மிகுந்த சேதம் ஏற்படுத்துவதோடு சிறிய மீன்கள் அழிந்து மீன்வளம் குறைவதற்கும் இது காரணமாகின்றது. மேலும் வெடி சத்தத்தால் கடல் உயிரினங்கள் திசை தெரியாமல் மற்ற பகுதிகளுக்கு இடம்பெயர்ந்து விடுகின்றன. இதனால் மீனவர்களின் வாழ்வாதாரமும் பாதிக்கப்படுகின்றது. எனவே இதுபோன்ற சட்டவிரோத மீன்பிடி முறைகளை தடுக்க கடலோர காவல்படை தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றது. கோட்டை ராஜாவின் படகுகளில் வெடி மருந்துகள் கண்டுபிடிக்கப்பட்டால் அவர் மீது சட்டப்படி கடும் நடவடிக்கை எடுக்கப்படும்.
அன்னைக்கே நான் சொன்னேன். ஒரு அராஜகம்.